ஹோலி பண்டிகை வருகிறது, அதனால் இஸ்லாமியர்கள் தயவு செய்து வீட்டுக்கு வெளியில வந்து தொழாதீங்க, வீட்டுக்குள்ளேயே தொழுங்கள் என்று சொல்லி ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரே அறிவிப்பு செய்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு வெட்கக்கேடான ஒன்று. அந்த கொஞ்சம் கூட அந்த வெக்கமே இல்லாமல் அறிவிக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னால் சொல்லவே வேண்டியதில்லை, புல்டோசர் பாபா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத். அப்படின்னா என்ன அந்த ஹோலிங்கிறது என்ன? ஒரு ஜாலியாக நம்ம பல படங்களில் பார்த்துருக்கோம். வந்து நாயகன் படத்துலலாம் வந்து ஹோலி கொண்டாடுறதுங்கிறலாம் இருந்துச்சு. ப தமிழ் படங்களே நிறைய படங்களில் ஹோலிங்கிறது ஹோலிங்கிறது சந்தோஷத்துக்கான ஒரு விஷயம். கலர் பொடியெல்லாம் தூவி கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க மாமா மேலே, மாமா பையன் அத்தன் பையன் மேலே, அது மாதிரி வந்து ஹோலி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது. ஆனால் அது ஒரு வன்முறைக்கான ஒரு குறியீடாக ஏன் வந்து ஹோலி கொண்டாடுறவங்க வந்து வெளியில முஸ்லீம் வந்து அவங்க வந்து குத்தி கொலை பண்ணுவது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குமா? அவங்க பாட்டுக்கு ஹோலி கொண்டாடிட்டு போறாங்க, இவங்க பாட்டுக்கு தொழுகை பண்ணிட்டு போறாங்க. இது நடக்கிறதோ இல்லை, இப்படித்தான் நடக்கும் என்று எச்சரிப்பதும் நடக்க வேண்டும் என்று ஒரு விருப்பத்தை தூண்டுவதுமாகவே யோகி ஆதித்யனுடைய பேச்சு இருக்குதுங்கிறது மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயம். எல்லா கலாச்சார பண்டிகைகளுடைய அடையாளத்தையும் ஒரு மதம் சார்ந்த ஒரு கலவரமாக மாற்றுவது என்பது, அதிலிருந்து ஒரு அரசியல் ஆதாயத்தை எடுப்பது என்பதுதான் வந்து தொடர்ச்சியாக Bjp நடவடிக்கையாகவே இருந்து கொண்டிருக்கிறது.